காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே மகா பெரியவர் வாயிலாக நுட்பமான பல சங்கதிகளை நாம் ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில கருட புராணம் என்கின்ற நம்முடைய புராண நூல் ஒன்று இறப்புக்கு பிறகு மனிதனுடைய உயிர் என்னாகிறது என்பதை எடுத்துச் சொல்லுகிற கருத்துக்களை நாம் கடந்த சில தினங்களாக பார்த்தோம். அதில் எப்படிப்பட்ட பாவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னும் நிறைய, அதாவது ஒரு பெரிய பட்டியலே இருக்கிறது. நான் ரொம்ப சுருக்கமாக ஒரு 10 வகை பாவங்கள், அதற்குண்டான நரகங்கள், அவைகளை பற்றி மட்டும் சொன்னேன். அதே போல நல்லது செய்தால், புண்ணியம் செய்தால், பிறர்க்கென வாழ்ந்தால் அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன பரிசு கிடைக்கும்? தப்பு செய்தவனுக்கு தண்டனை அப்படிங்கிற மாதிரி நல்லது செய்தவர்களுக்கு நல்லது நடக்கணும் இல்லையா? அதை பற்றி கருட புராணம் என்ன சொல்லுகிறது? இதை சொன்னா அதையும் தானே சொல்லணும் அப்படின்னு ஒரு கேள்வி. அதற்கும் பெரியவர் அவர்கள் ரொம்ப அழகா பதில் சொல்றார். பொதுவாக முதல் கருத்து என்ன தெரியுமா? அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு பேடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது. அதாவது பிறப்பிலேயே மிக உயர்வான ஒரு பிறப்பு மானிட பிறப்பு. ஏன்னா இந்த மானிட பிறப்புக்குத்தான் 6 அறிவு. அந்த 6 அறிவினாலே அவன் ஏழாவதாகிய பேச்சை கொண்டிருக்கிறான். பேச்சுதான் மொழி. மொழி என்று வந்தவுடனே எழுத்து வந்து விடுகிறது. ஆக 7 என்பது பேச்சு, எழுத்து, மொழி இவைகளை எல்லாம் கொண்டது. இவைகளை கொண்டு நாம் சில விஷயங்களை எட்டுகிறோம். ஞானம், அறிவு இவைகளை எல்லாம் நாம் எட்டுகிறோம். அவ்வாறு நாம் எட்டுகிறவை, அடைகிறவைகளைத்தான் எட்டு என்கிறோம். அடைந்து விட்டாயிற்று. அப்படி அடைந்து விட்ட நிலையிலே நாம் என்ன ஆகிறோம்? அப்பொழுது 9 ஆகிய இறைநிலை, ஒரு அமைதித்தன்மை நமக்கு வந்து விடுகிறது. பூரண ஒரு அமைதித்தன்மை, மீண்டும் பிறவாத்தன்மை நமக்கு வந்து விடுகிறது. மாறாத்தன்மை அப்படிங்கிறது வந்து விடுகிறது. இந்த மாறாத்தன்மையை 9வது எண் இருக்கிறதே, அது மறைமுகமாக நமக்கு உணர்த்துகிறது. நீங்கள் 9ஓடு கூட்டினாலும் பெருக்கினாலும் வகுத்தாலும் கழித்தாலும் அது தன்னிலை மாறாது.
9 9 81, 8 1 கூட்டினா 9, 2 9 18, 8 1 9, 3 9 27, 7 2 9. இப்படி அது எத்தனை மடங்கு பெரிதானாலும் தன்னிலை அது இழக்காது, தன்னிலை அது மாறாது. இறைவனும் தன்னிலை மாறாதவன். அடுத்தது இறைவன் ஒருவன், அவனுக்கு இரட்டை தன்மை கிடையாது. அவன் ஆணுமற்றவன் பெண்ணும் மற்றவன். ஆணுமற்ற பெண்ணுமற்ற இரட்டை தன்மை கொண்டவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களை 9 என்று அழைக்கிற ஒரு காரணம் இதனால தான் உண்டானது. அவர்கள் கடவுளுக்கு நிகரானவர்கள். அவர்களுக்குள்ள இரட்டை தன்மையும் இருக்கிறது, கலந்த நிலை, அர்த்தநாரி அப்படின்னு நாம் சொல்லலாம். இந்த நிலையை அடைந்து விட்டால் மறுபிறப்பில்லை. அது என்ன, அந்த மறுபிறப்பை கருத்து எதுக்கு இவ்வளவு தீவிரமான சிந்தனை? மறுபிறப்பு என்ன, அதை பற்றியெல்லாம் இப்போ எதற்கு நினைத்து கொண்டு அப்படின்லாம், நல்ல வாலிபத்தில் இருக்கும் பொழுது, கையில் காசு நிறையா இருக்கும் பொழுது, கையில் அதிகாரம் அதெல்லாம் இருக்கும்போது, ஊரை சுற்றி கொண்டு இருக்கும் பொழுது நமக்கு பெருசாக தோன்றாது, இதெல்லாம் வெட்டி சிந்தனை அப்படின்னு தோணும். ஒரு 70-75 வயது கடந்து இந்த உடம்பு அப்படியே அடங்கி நொறுங்கி ஒரு காரியமும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்துவிட்ட பிறகு, அது எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு எத்தனை கோடிகள் வைத்திருப்பவனாக இருந்தாலும் சரி, அந்த மனதுக்குள்ளே இப்போ கேள்வி வந்துடும். நம்மளால் பழைய மாதிரி இயங்க முடியல, நமக்கு சக்தி இல்லை, முன்போல் தூக்கம் வருவதில்லை, முன்போல் உடம்பு ஜீரணமாவதில்லை, கண் பார்வை தெரிவதில்லை, காது சரியாக கேட்கறதில்ல, வேகமாக ஓட முடியல. இப்படி முதுமைக்குண்டானவைகளை சந்திக்கும் பொழுது, அதே நேரத்தில் முதுமை அடைந்து இறந்து போகின்றவர்களை பார்க்கும் பொழுது நமக்கும் ஒரு நாள் இது நிச்சயம் அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு பதில் முளைத்து நமக்குள்ள ஒரு அச்சம். அப்படி ஒரு வேளை இறந்து விட்டால் நம் இறப்பு எப்படிப்பட்டதாக இருக்கும், இறப்புக்கு பிறகு நாம் என்ன ஆவோம், எங்கே போவோம், இருக்கின்ற வரையில் நமக்கு பிள்ளைகள், வீடு, வாசல் எல்லாம் இருக்கு. அதுக்கு பிறகு இந்த கேள்விகளை தொட்டு சலனங்கள், சிந்தனைகள் இவைகள் இல்லாதவர்களே இந்த உலகத்துல கிடையாது. அப்பதான் நாம் ஒரு மிகப்பெரிய அடுத்து என்ன ஆவோம் அப்படிங்கிற அந்த கேள்விக்கு விடை தேடணும் அப்படின்னும் பொழுதுதான் நமக்கு இறை நினைப்பு, நல்லது கெட்டதை பற்றிய சிந்தனை, சொர்க்க நரகத்தை பற்றின சிந்தனை இதெல்லாம் நமக்கு வருகிறது. வாழும் காலத்தில் இளம்பிராயத்தில் அது வருவதில்லை. இந்த வாழ்க்கை நம்மை வாழு வாழு என்று தன்வசப்படுத்தி கொண்டு விடுகிறது.
ஆனால் நல்ல சான்றோர்கள் வாழ்ந்து கொண்டே இறை நினைப்போடும் இருக்கும் பொழுது முதுமையில ரொம்ப கஷ்டப்பட மாட்டார்கள். இறைவன் என்னை நல்ல விதமாக ஆட்கொள்வான், என் உயிர் ஒரு செடியிலிருந்து பூ உதிர்வது போல யாருக்கும் எந்த துன்பமும் தராமல் உதிரும், அது அவனை சென்று அடையும், அதில் எனக்கு சந்தேகம் இல்லை அப்படின்னு நிச்சயமாக நினைப்பார்கள். அது மட்டுமல்ல, திரும்ப பிறப்பதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். ஏன்னா பிறந்து வாழ்ந்து சாதித்தவைகள் இருக்கின்றன, இவைகளெல்லாம் வெறும் நினைவா மட்டும்தான் இருக்கும், எதுவுமே கையில் இல்லை. நேற்று வரை நடந்தவைகள் அவ்வளவும் வெறும் நினைவு, இன்றைக்கு நடப்பது நாளைக்கு நினைவு. எதையும் யாரும் எடுத்துக்கொண்டு போக முடியாது. இந்த உடம்போ நம் கைக்குள்ள இல்லை. எப்ப இதுக்கு காய்ச்சல் வரும், குளிர் வரும் தெரியாது. இப்படி ஒரு சிக்கலிலே நாம் இருக்கும் பொழுது, போருண்டா சாமி, நமக்கு இந்த பொறப்பே வேண்டாம். அதுவும் சில துரோகங்கள் நமக்கு செய்யும் பொழுது, சில சோகங்கள் நமக்கு ஏற்படும் பொழுது, நமக்கு நிச்சயமாக ஏண்டா பிறந்தோம், எதற்கு இந்த பிறப்பு அப்படிங்கிற கேள்வி கட்டாயமாக எழும். அதனால நல்ல முதிர்ந்த நிலையில ஒருவர் என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா, பிறப்பு வேண்டாம், இந்த மாதிரி பிறப்பே வேண்டாம், பிறப்பற்ற நிலை தான் உயிர். அதனால தான் அந்த பிறப்பற்ற நிலையை யாரால் அடைய முடியும்னா, சிந்திக்க தெரிந்த இந்த மாதிரி கேள்விகள் கேட்க முடிந்தவனால மட்டும்தான் அடைய முடியும். அப்படி பிறப்பற்ற நிலையை அடையணும்னு சொன்னா இறைவனுடைய துணை நமக்கு வேண்டும். நம்மை படைத்தவனிடம் நாம் சென்று சேருவது, படைத்தவனைத்தான் இறைவன் கடவுள் அப்படின்னு நாம் சொல்றோம். அப்போ அவனை சென்று சேரணும் அப்படின்னு சொன்னால் அதற்கேற்ப நம்ம வாழ்க்கை இருக்கணும். பக்தியோடு இருக்கணும், உண்மையோடு இருக்கணும், ஒழுக்கத்தோடு இருக்கணும், நல்லதை மட்டுமே செய்திருக்கணும். அப்படிப்பட்ட நிலையில நாம் இறக்கும் பொழுது நம்முடைய உயிர் இருக்கிறதே, அது இறைவனை சென்று சேர்ந்து விடுகிறது. இறப்புக்கு பிறகு நாம் கூட பார்த்துருப்போம் பல வார்த்தைகளை, இறைவன் அடி சேர்ந்தார், வைகுண்டம் அடைந்தார், கைலாசம் அடைந்தார் அப்படின்னு நாம் போட்டிருக்கிறத பார்த்துருப்போம். ஆக நல்ல விதமாக இந்த உலகத்திற்கு பாடுபட்டு எந்த பாவமும் செய்யாத நிலையிலே நமக்கு மறுபிறப்பு. நேற்றைய தினம் நான் குறிப்பிட்ட அந்த நரகவாசம் இவைகளெல்லாம் கிடையாது. நமக்கு மேலான முக்தி, சொர்க்கம். இதில் வேடிக்கை இருக்கு. நம்ம இந்த உலகத்துல நிச்சயமா நல்லது கெட்டது ரெண்டும் செய்யாம இருக்கவே முடியாது. நல்லதை மட்டுமே ஒருத்தர் பண்ணி கொண்டு வாழ முடியாது.
நல்லது கெட்டது எல்லாவற்றையும் அர்ப்பணம் செய்துவிட்டு வாழ்கின்றவனுக்கு மட்டும்தான் சொர்க்கம் சித்திக்கும், மறுபிறப்பு கிடையாது. எல்லாத்தையும் துறந்துடணும். அதனாலதான் துறந்தவனை துறவி என்கிறோம். அவன் தன்னுடைய கூட்டத்தை கூட துறந்து காட்டுக்கு போயிடுறான். அதனாலதான் தனித்து முதல்ல தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ளுகிறான், அப்புறம் உடம்பை ஜெயிக்கிறான், அதுக்கப்புறம் உயிரை ஜெயிக்கிறான். இந்த கூட்டத்தோடு இருந்து கொண்டிருந்தால் இவர்களுக்காக ஏதாவது செய்வது, இவர்கள் நமக்கு ஏதாவது செய்வது அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் உண்டாகி பிரதிபலன்கள் அப்படிங்கிறவையெல்லாம் ஏற்பட்டு, அதனால பாவம் செய்தால் பாவத்தை அனுபவிப்பதற்கு பிறக்கணும், புண்ணியம் செய்தால் புண்ணியத்தை அனுபவிப்பதற்கு பிறக்கணும். இந்த ரெண்டையும் இறைவனுக்கு அர்ப்பணம் செய்து விட்டால் நமக்கு பிறப்பு கிடையாது, இறைவனை அடைந்து விடுவோம். இதை ரொம்ப அழகா உறுதியோடு பெரியவர் அவர்கள் குறிப்பிடுகிறார். இன்னும் இந்த கருட புராணத்தை தொட்டு நாம் தெரிந்து கொள்வதற்கு நிறைய சங்கதிகள் இருக்கின்றன. அவர் இன்னும் பல புராணங்களை நமக்கு சொல்லியிருக்கிறார். இந்த புராணங்கள் மூலமாக பல கருத்துக்களை அவர் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார். அவைகளையெல்லாம் நாம் ஒவ்வொன்றாக வரும் நாளிலே பார்ப்போம். நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.